ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி எல்லாருக்காக டிஃபன் பண்ணியிருந்தாங்க. அப்போ சுகுணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இந்துமதி டிஃபன் பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரி நான் அவங்கள சாப்பிட கூட்டிகிட்டு வரேன், இதெல்லாம் எடுத்து வச்சிரு அப்படிங்கும்போது இந்துமதியும் சரி அப்படிங்கும்போது இப்போ சித்ரா அங்கே வந்துருந்தாங்க. அக்கா நான் இது எல்லாத்தையும் நானே எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கும்போது வேண்டாம்மா நானே எடுத்து வைக்கிறேன், உங்கள் அப்பா பார்த்துட்டாக்கி அவ்வளோதான் அப்படிங்கும்போது என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கிறீங்க, அதில் எடுத்து வைக்கல எனக்கு என்ன பிரச்சனை, நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா எடுத்து வைக்கிறதுக்காக போகும்போது அப்போ அவங்க முடி வந்து டிஃபனுக்குள்ளே விழுந்துருது. இதை வந்து சித்ரா கவனிக்காமல் அவங்களே எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் எடுத்து வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கிருபா, திவாகர், தீனதயாள்னு எல்லாரும் சாப்பிட வருவோம். அப்போ எல்லாருக்குமே வந்து பரிமாறிட்டு இருக்கிறாங்க இந்துமதி. உடனே வந்து சுகுணா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அங்கே பாரு இந்துமதி, எதை எதை எப்படி பரிமாறணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சொல்லி கொடுக்கவும் இது இந்துமதிக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இது என்னது, நம்ம வீட்டிலன்னா அப்படிலாம் கிடையாது, இது என்ன பரிமாறுறது கூட ஒவ்வொன்றையும் இவங்க இப்படி எடுத்து சொல்லி தராங்க அப்படின்ட்டு உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மாதிரிக்கு எல்லாத்தையும் பரிமாறிடுறாங்க. அப்போ வந்து கிருபா சாப்பிட்றதுக்காக போகும்போது அப்போ அந்த டிஃபனில் வந்து ஒரு முடி இருக்கவும் அதை பார்த்ததுமே கிருபா வந்து உடனே அவங்க சுகுணாவை கூப்பிடுறாங்க. அம்மா அங்கே பாரு, பிளேட்ல முடி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே சுகுணா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னங்க முடி எப்படி வந்துச்சுன்னு தெரியாதுங்க, என்ன இந்துமதி இதை கூட உன்னால வந்து சரியா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இந்துமதி வந்து சொல்றாங்க, இல்லையே எனக்கு எப்படி வந்து முடி அதில் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கிருபா உடனே பார்த்தோம்னா சுகுணாவை போட்டு அடிச்சிருந்தாங்க. அப்போ ஜெயந்தி அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தம்பி அவ பண்ணின தப்புக்கு எதுக்காக சுகுணாவை போட்டு அடிச்ச அப்படிங்கவும் அப்போ கிருபா வந்து கோவத்தோட இருக்கிறாங்க. இந்த டிஃபனை இவனாவது சாப்பிடுவானா, எனக்கு தான் வந்து க்ளீனாக இருக்கணும்னு தெரியும்ல அப்படிங்கவும் அப்போ சுகுணா வந்து இந்துமதியை போட்டு திட்டுறாங்க. அப்போ உடனே வந்து இந்துமதி சொல்றாங்க, இல்லக்கா எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சித்ரா உடனே யோசிக்கிறாங்க, ஐயோ நம்மளோட முடிதான் அதில் விழுந்திருக்குது, ஆனால் இந்துமதி அக்கா இந்த மாதிரிக்கு திட்டு வாங்கிட்டு இருக்காங்களே, இப்போ நம்ம உண்மை சொன்னோம்னா இப்போ நம்மளை போட்டுல அடிச்சிருவார் அப்படின்ட்டு சித்ராவும் சொல்லாமல் மறைச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து தீனதயானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு என்ன வேற ஒரு பிளேட்ல டிஃபனை வச்சு கொடுமா அப்படின்னு சொல்ல உடனே இந்துமதி சரி அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த டிஃபனில் வந்து முடி விழுந்துருச்சுது, இதுக்கு பிறகு இதை சாப்பிட்டா என்ன சாப்பிடாம போனா என்ன, இதை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குது, என்ன திவாகர் நீ என்ன சாப்பிட போறியா, வா நம்ம கடையில போய் சாப்பிடலாம் அப்படிங்கவும் திவாகர் வந்து ஜெயந்திட்ட சொல்றாங்க, இங்க பாரு இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தேன்னா உன் கண்ணை பழுத்துரும் பாருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இந்துமதிக்கு ரொம்பவே ஆச்சரியத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துது. அப்போ உடனே வந்து சுகுணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் இது வரைக்கும் டிஃபன் வீட்டில் சாப்பிடாம போனதே கிடையாது, அவர் உடம்பு கெட்டுரும் கடையில சாப்பிட்டா அப்படிங்கவோ. அப்போ உடனே வந்து ஜெயந்தியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சுகுணா அவன் வந்து ஒன்று அடிச்சுட்டு போயிருக்கிறாரு, ஆனாலும் நீ அவரை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிறியே, உண்மையிலேயே ஒன்று நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா அப்படிங்கவும் உடனே ஜெயந்தி நினைக்கிறாங்க, ஆமா இவனை பத்தி நினைச்சு பெருமைப்பட்டுற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்காக அக்கா ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா எனக்கு தெரியல அப்படின்னு ஜெயந்தி மனசுக்குள்ள நினைக்கவும், சரிதாம்மா அவங்க வந்து கடையில போய் சாப்பிட்டுக்கிடுவாங்களா, வா நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லவும் அவரே சாப்பிடாம போயிட்டாரு, எனக்கு என்ன வேணும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகுணாவும் கோவத்தோட போயிருந்தாங்க. அடுத்தது வந்து ஜெயந்தி நினைக்கிறாங்க, ஐயோ இன்னைக்கு டிஃபன் அவ்வளோதானா, இப்போ ஆளாளுக்கு சாப்பிடாம போயிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோதான், இதுக்கும் வந்து திட்டுவானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜெயந்தியும் டிஃபன் வேண்டான்ட்டு போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பூனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நம்மளாவது சாப்பிடலாமா அப்படிங்கும்போது என்னடி நினைச்சிட்டு இருக்கிற, எல்லாரும் சாப்பிடாம போயிட்டாங்க, நம்ம சாப்பிட்டது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், அப்புறமா கர்ணா வந்து நம்ம தோலை உரிச்சிருவான், வா இன்னைக்கு பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, அடி யாரால வாங்க முடியும் வான்னு சொல்லிட்டு அவங்களும் அழைச்சிட்டு போகவும் அடுத்து தீனதயாலும் ரூமுக்கு போயிருந்தாங்க. இப்போ சித்ரா வந்து இந்துமதி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அக்கா அந்த முடி என்னுடைய அக்கா, என் முடி தான் விழுந்துருச்சுது, ஆனா என்ன பண்றதுக்கு எனக்கு உண்மை சொல்றதுக்கு பயமா இருந்துக்கா, என்னால நீங்க திட்டு வாங்கிட்டீங்களே அப்படிங்கவும் அப்ப இந்துமதி பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து இந்துமதிக்கு ஏன் அந்த வீட்டு ஆம்பளைங்களா இப்படி இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தீனதயாளன்ட்டு வராங்க. அப்ப தீனதயாளன் வந்து அப்படியே எதையோ யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது, ஐயா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்பேன், நீங்க சொல்லுவீங்களா அப்படிங்கும்போது சொல்லுமா என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த வீட்டை ஆம்பளைங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, அவங்க வந்து பொம்பளைங்களை கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்கவே மாட்டாங்களா, ஆனா சுகுணாக்காவை பாருங்க அவர் சாப்பிடாம போயிட்டாருன்னு சொல்லிட்டு சுகுணாக்கா வந்து இந்த மாதிரிக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு போறாங்களே, இப்படிப்பட்ட லேடியை வந்து அவங்க கொஞ்சம் கூட மதிக்காம போயிட்டு இருக்கிறாங்களா, அது நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கவும் உடனே வந்து தீனதயாளன் சொல்றாங்க, அவங்க வந்து ஆரம்பத்துல இப்படி இல்லம்மா, இடையில தான் இந்த மாதிரிக்கு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே இந்துமதி ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னையா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்ப அவங்க குணம் இது கிடையாதா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா அவனுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவனுங்க, ஆனா என்னென்னமோ நடந்து போய் இப்போ இப்படிலாம் வந்து மாறிட்டானுங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இந்துமதிக்கு வந்து ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்போ என்னையா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா தீனதயாளன் வந்து ஃபிளாஷ்பேக்காக ஒரு கதையை வந்து நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து கிருபா வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ற மாதிரிக்கும், அப்போ அந்த லவ்வை வந்து ஏத்துக்காதனால பார்த்தோம்னா யாரையோ அது ஒரு ஒருத்தவங்களை கதையை வந்து முடிக்கிற மாதிரிக்கும் இருக்குது. இப்படி வந்து அவங்க தீனதயாளன் ஃபிளாஷ்பேக்காக அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அது ஃபுல்லா வந்து அவங்க என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒன்றும் காட்டலை. அதே மாதிரிக்கு அவங்க இந்துமதிக்கிட்டே அந்த கதையை சொல்லாம அவங்க மறைச்சிருந்தாங்க. அப்ப இந்துமதி கேட்குறாங்க, ஐயா நீங்க ஏதோ என்கிட்ட சொல்ல வந்தீங்க இவங்களை பத்தி, ஆனா எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களே என்னய்யா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அது சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது கண்டிப்பா சொல்லுவோமா, ஆனா அதுக்குள்ள நேரம் இப்ப இல்லை அப்படிங்கும்போது, ஐயா அதே மாதிரிக்கு வந்து கர்ணா யாரு, கர்ணா எப்படி இந்த வீட்டுக்கு வந்தா, அது மட்டும் இல்லாம இவரை பார்த்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, உங்க மகன் கிருபா மேல உயிரே வச்சிருக்கிறாரு, ஆனா கிருபாவும் அதே மாதிரிக்கு கர்ணா கிட்ட பாசமா இருக்காரே தவிர ஆனா கர்ணாவுக்குன்னு சொல்லிக்கிட்டு அவர் எந்த வித மதிப்பும் கொடுக்கறது கிடையாது, ஏன் சாப்பாடு கூட வந்து கீழே உட்காந்து தான் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து கர்ணா மேல அவங்களுக்கு என்ன இது, இவங்க பொம்பளையை தான் மதிக்க மாட்டாங்கன்னா ஆம்பளையும் மதிக்க மாட்டாங்களான்னு சொல்லி கேட்கவும் இப்படி வந்து கர்ணாவை பத்தி இந்துமதி வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு கேள்வியா கேட்டுட்டு இருக்கவும் தீனதயாளன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ கர்ணாவை பத்தி என்ன இந்துமதி இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிறா, இப்படி இவ கேட்கறத பார்த்தாக்கி கர்ணாவை பத்தின எல்லா உண்மையும் இவ தெரிஞ்சு போலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீனதயாளன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னய்யா நான் கர்ணாவை பத்தி கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க எதுவுமே சொல்லாம வந்து அமைதியா இருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்க பாரு இந்துமதி, நீ இதை பத்திலாம் ஒண்ணு நீ கேட்டுட்டு இருக்க வேண்டாம், உன் வேலையை போய் நீ பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதிக்கு தீனதயாளன் மேல சந்தேகம் வருது. அடுத்தது தீனதயாளன் வந்து நினைக்கிறாங்க, இந்த எல்லா சொத்துக்கும் அதிபதியான கர்ணாவை பத்தி இவ ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இந்த எல்லா சொத்துக்கும் வந்து சொந்தக்காரர் வந்து கர்ணாவை தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த சொத்தை எல்லாம் வந்து எப்படி வந்து கிருபா கிட்ட வந்து வந்தது, அது மட்டும் இல்லாம கர்ணாவோட பொண்டாட்டி இந்துமதி இந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு தீனதயாளன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
எந்த காரணத்துக்காகவும் கர்ணா பற்றினா எந்த உண்மையும் வந்து இவளுக்கு தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தீனதயாளன் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்துமதி வந்து சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் உட்காந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கிருபாவும் திவாகரும் அங்கே வராங்க. உடனே கிருபா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ டைனிங் டேபிள் வந்து அவங்க இந்துமதி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த கர்ணாவுக்கே நம்ம வந்து கீழே உட்காந்து தான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறோம், ஆனால் அவனை கெட்டிட்டு வந்தவ அதுவும் வந்து நம்ம கெட்டி வச்சவ, அது மட்டுமா பத்து லட்ச ரூபா பணத்துக்காக தான் இந்த வீட்டையும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறா. இப்படிப்பட்ட ஒரு வேலைக்காரி இவன் என்னன்னா டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காள் அப்படின்ட்டு கிருபா வந்து பயங்கரமாக வந்து சுகுணா அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் உடனே சுகுணா ஓடோடி வராங்க. என்னங்க என்னாச்சு அப்படிங்கவும் அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பா, அவளை ஒழுங்கு மரியாதை கீழே உட்காந்து சாப்பிட சொல்லு அப்படிங்கவும் இது கெட்டதுமே வந்து இந்துமதி அப்படியே பார்க்குறாங்க. அப்போ சுகுணா வந்து உடனே ஓடோடி வராங்க. இந்துமதி நீ கீழே உட்காந்து சாப்பிடு இந்துமதி அப்படிங்கவும் இது கெட்டதுமே இந்துமதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் எதுக்காக கீழே உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு கேட்கும்போது என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ, அந்த கர்ணாவோட பொண்டாட்டியாக்கும், அவனே கீழே உட்காந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறா, நீ என்ன உனக்கு அந்த டைனிங் டேபிள் கேட்டுட்டு இருக்குதா, ஒழுங்கு மரியாதை கீழே உட்காந்து சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இந்துமதி சொல்றாங்க, அங்க பாருங்க கர்ணாவை வேணா நீங்க வந்து கீழே உட்காந்து சாப்பாடு போடலாம், ஆனா அதே மாதிரிக்கு வந்து என்ன நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படிங்கவும் உடனே சுகுணா வந்து சொல்றாங்க, இங்க பாரு இந்துமதி, இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத, நான் சொல்றது கேளு, நான் அமைதியா நான் இருக்க சொல்றோம்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு, கீழே உட்காந்து சாப்பிடு அப்படிங்கும்போது உடனே சுகுணா வந்து கிருபா கிட்ட சொல்றாங்க, நீங்க போங்க நான் அவளை கீழே உட்காந்து சாப்பிட சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்துமதி வந்து கண்டுபிடிப்பாங்களா, இந்த மொத்த சொத்துக்கும் வந்து அதிபதி கர்ணா தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்களா? அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.